மாவீரன் வீரன் அழகு முத்துக்கோன் 267வது பிறந்தநாள் விழா மலர்தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி ஓபிஎஸ் அணியினர் கொண்டாட்டம். மாவீரன் வீரன் அழகு முத்துக்கோன் 267வது பிறந்தநாள் விழாவில் அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு சார்பாக சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே வீரன் அழகு முத்துக்கோன் உருவப்படத்திற்கு கழக கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு அண்ணன் மருத அழகராஜ் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் KR Asokan மற்றும் மாவட்ட துணை செயலாளர் NM Jayachandran மலர்தூவி மரியாதை செய்தனர். மற்றும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் KRM Sundaran Pandian மற்றும் மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் சித்திரைசாமி, கழக இலக்கிய அணி துணை செயலாளர் SK ராஜா, மாநில இளைஞரணி துணை செயலாளர் திருஞானம், சிவகங்கை தொகுதி கழக செயலாளர் நாகராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் மாரிமுத்து, சிவகங்கை நகர்கழக செயலாளர் KV Sekar, Sivaganga நகர்கழக அவைத்தலைவர் ஆசிரியர் சூப்பா ராசு மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் மாவட்ட கழக துணை செயலாளர் NM Jayachandran மற்றும் கலைப்பிரிவு மாவட்ட கழக செயலாளர் கலைமுருகன் மற்றும் இளையான்குடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மருத்துவர் கிருஷ்ணபிரபு சிறப்பான முறையில் நடக்க செய்தார்கள்.